ஜூன் 4க்கு அப்புறம் அதிமுக அப்படின்ற ஒரு கட்சியே இருக்காது. அதிமுக வந்து டிடிவியோட வசம் ஜூன் 4க்கு அப்புறம் வந்துடும், ஓபிஎஸோட தலைமையில் கட்சி இயங்கும் அப்படின்னு என்னென்னலாம் பேசினேன். ஏப்பா சோளமுத்தா அப்படின்ற மாதிரி தாங்க இந்த ஆடினுடைய அலப்பறை தேர்தலுக்கு முன்னாடி வரைக்கும் இருந்தது. இப்போ என்னடான்னா ஆடு இருக்கிற இடமே தெரியல, ஆடு எங்க இருக்கு அப்படின்னே தெரியல. அதிமுகவில் அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை, ரெண்டா உடஞ்சிருச்சு, மூணா உடஞ்சிருச்சு, நாலா உடஞ்சிருச்சு, எத்தனை நாளைக்கு இதையே சொல்லி ஓட்டிட்டு இருப்பீங்க, முதல்ல உங்க கட்சியை பாருங்கடா அப்படின்ற மாதிரி இப்போ ஒரு சம்பவம் நடந்துருங்க. தமிழக பிஜேபியில் பொறுத்தவரையிலும் மிகப்பெரிய ஒரு பஞ்சாயத்து போயிட்டு இருக்கு. யார் யாருக்குடா அப்படின்னா நம்ம தமிழிசை சவுந்தரராஜன் அக்காவுக்கும் அண்ணாமலைக்குமா அப்படின்னா அதுதான் இல்லை, ஒட்டுமொத்த தமிழக பிஜேபிக்கும் அண்ணாமலைக்கும் நடந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு போர் அப்படின்னு தான் சொல்லணும். தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பிஜேபியினுடைய நிர்வாகிகள் அத்தனை பேருமே அண்ணாமலைக்கு எதிராக தான் இருக்காங்க அப்படின்றத கள நிலவரமாக இருக்கு. அண்ணாமலை ஆரம்பத்திலிருந்து அந்த தமிழக பிஜேபியில் யார் யாரெல்லாம் நமக்கு வந்து ஆப்போசிட்டாக இருக்காங்களோ, உள்ளடி வேலையெல்லாம் பார்க்குறாங்களோ அவங்க எல்லாத்தையுமே வந்து அடித்து தூக்கி ஓரமாக நகர்த்தி வச்சுட்டு இருந்தாப்புல. மூத்த அரசியல் தலைவர் முதற்கொண்டு எல்லாத்தையுமே வந்து தம்பி எல்லாரும் கூட்டிகிட்டு இருக்கணும் அப்படின்ற மாதிரி அந்த ஒரு நிலையில தான் வச்சுட்டு இருந்தாங்க. எல்லாருமே வந்து மூத்த அந்த தலைவர்கள் எல்லாருமே நமக்கான ஒரு டைம் வரும் அப்படின்ற மாதிரி தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. அதற்கான ஒரு டைமாக தான் இந்த ஒரு நேரம் அவங்களை எல்லாத்துக்குமே சிக்கிருச்சு அப்படின்னு சொல்லலாம். இந்த தேர்தல் தோல்வி அப்படின்றது என்னடா இதுக்கு முன்னாடியாவது பரவாயில்ல, நீ வந்ததுக்கு அப்புறம் ரொம்ப படுதோல்வியாட்டிருக்கே அப்படின்ற மாதிரி பிஜேபியோட நிலைமை கவலைக்கிடமாக போய்விட்டது. ஸோ தமிழிசை சவுந்தரராஜன் அக்கா வந்து ஒரு மனக்கணக்கில் இருந்தாங்க. ஆளுநராக இருக்கும், எப்படி அந்த போஸ்ட்டை ரிசைன் பண்ணிட்டு தேர்தல்னா எப்படி நம்ம ஜெயிச்சிருவோம், ஜெயிச்சதுக்கு அப்புறமா எப்படி வந்து மத்திய அமைச்சர் ஆயிடலாம் அப்படின்ற ஒரு கனவுல தான் வந்து தெலுங்கானாவில இருந்தும் பாண்டிச்சேரியில இருந்தும் பஸ்ஸு பிடிச்சி கோயம்பேட்டுக்கு வந்தாங்க. கோயம்பேட்டில் பாவம் கொய்யாக்கா விற்கிற அக்கா மாதிரி கம்முன்னு பாவமாக உட்காந்துட்டு இருந்தாங்க, ஓட்டுலாம் கேட்டுட்டு இருந்தாங்க. ரிசல்ட் என்னடான்னு பார்க்கும்போது பொக்குன்னு போயிட்டாங்க. உழுதும் போச்சுரா நொலக்கண்ணா அப்படின்ற மாதிரி அக்காவுடைய நிலைமை பரிதாபத்திற்குரிய நிலைமையாக ஆகிவிட்டது. அக்கா வந்து இவ்வளோ மனசுடையறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, அதிமுகவுடைய கூட்டணியில் இருந்திருந்தா கண்டிப்பா வந்து நம்ம ஜெயிச்சிருக்கலாம், எப்படி வந்து மத்திய அமைச்சராக இருக்கலாம், படுபாவி எல்லாத்துலேயும் மண்ணள்ளி போட்டானே அப்படின்ற மாதிரி அண்ணாமலையின் மீது அக்காவுக்கு மிகப்பெரிய ஒரு கோபமாங்க. அதையும் தாண்டி இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ வந்த பையன் நான் எப்போ அப்போல இருந்தே வந்து கட்சியில் இருக்கேன், கட்சிக்காக இவ்வளோ நாள் போராடிட்டு இருக்கேன், பாடுபட்டு இருக்கேன், இப்போ வந்த பையனை கூப்பிட்டு நீங்கள் மத்திய அமைச்சர் பதவியெல்லாம் கொடுக்குறீங்க அப்படின்னா எனக்கு என்ன மறுவாதை அப்படின்ற மாதிரி அக்காவுக்கு அது வேற ஒரு பக்கம் டென்ஷன் ஆமா. அதனாலேயே வந்து அண்ணாமலை கட்சிக்குள்ள என்னென்ன அயோக்கியத்தனம்லாம் பண்ணிட்டு இருக்காங்களோ அதை அத்தனையுமே வந்து வெளியே புட்டு புட்டு வச்சிட்டு இருக்காங்க. நான் இருக்கும்போது கூட கட்சி இப்படி இல்லையா, இப்போ முழுக்க முழுக்க தமிழக பிஜேபி அப்படி இருந்து சமூக கூடாரமா இருக்கு. அத்தனை அயோக்கிய பசங்க, மொல்ல மாதிரி பசங்க, ரவுடி பயல்களாக தான் வந்து கட்சியில சேர்த்து விட்டுட்டு இருக்காப்புல அண்ணாமலை அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காப்புல. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நாங்கள் ஒரு கணிப்பை ஒரு யூகத்தை ஏற்படுத்தணும். ஆனால் அந்த கணிப்பின்படி அந்த யூகத்தின்படி நாங்கள் ஒரு கூட்டணி அமைச்சிருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து பிஜேபி எவ்வளோ பெரிய தோல்வியை தழுவி இருக்காது. அதற்கு முக்கியமான காரணம் வந்து இந்த முட்டா பையன் தான் அப்படின்ற மாதிரி அக்கா சாடையாக சொல்லல, நேரடியாகவே வந்து அண்ணாமலையை சொல்லியிருக்காப்புல. அண்ணாமலை இந்த நேரத்தில் மனசுடைஞ்சு போய், ஏன்னா எதிர்கட்சிக்காரன் பண்ணா பரவாயில்ல, ஆளுங்கட்சிக்காரன் பண்ணா பரவாயில்ல, கூட்டணி கட்சிக்காரன் ஏதாவது பண்ணானா கூட பரவாயில்ல, சொந்த கட்சிக்காரனு இந்த அளவுக்கு பண்றீங்களடா அப்படின்னு மனசு உடைஞ்சு போயிட்டு டெல்லியில உட்காந்து குமுறி குமுறி அழுந்திருக்காப்புல நம்ம அண்ணாமலை அவர்கள். கேச விநாயகமூர்த்தி இருக்கார் இல்லையா, அவர்கிட்ட போயிட்டு எனக்கு கட்சி வேணாம் பதவி வேணாம், என்னை ஆள விடுங்கயா போதுமே அப்படின்னு சொல்லி கதறவோ செஞ்சிருக்காரா நம்ம அண்ணாமலைஜி. ஒரு பக்கம் வந்து மினிஸ்டர் போஸ்ட் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி அமைச்சர் பதவி கொடுக்குறேன்னு சொல்லி டெல்லிக்கு போயிட்டு டெல்லியிலிருந்து தலையை தட்டி அமுச்சு விட்டாங்களாம். போ முதல்ல கட்சி வேலையை பாரு, நீங்க கழட்டின கழுத்துக்கு அமைச்சர் பதவி ஒரு கேடா அப்படின்ற மாதிரி தட்டி தலையில தட்டி அமுச்சு விட்டாங்களாமா. அந்த ஒரு அப்செட்லேயே இருக்காரு அண்ணாமலை அவர்கள். ஸோ இதனுடைய அடிப்படை விளைவு என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது, எப்பா இதுக்கு மேலே வந்து நான் எந்த ஒரு ஏர்போர்ட்லேயும் வந்து ப்ரெஸ் மீட்டு கொடுக்க மாட்டேன். இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, இதுக்கு நான் பேசவே மாட்டேமா, நான் என் வேலை உண்டு நான் உண்டுன்னு இருந்திருக்கேன், எதுக்கு ஒம்பு அப்படின்ற மாதிரி நம்ம அண்ணாமலை அவர்கள் ஜகா வாங்குறாரு, பேக் அடிக்கிறாரு அப்படின்னு நமக்கு தெரிய வருதுங்க. ஸோ இது மாதிரி வந்து பிஜேபிக்குள்ள தமிழிசைக்கு மட்டும்தான் பிரச்சனை அப்படின்னு இல்லை, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டினுடைய பிஜேபி, தமிழ்நாடு பிஜேபி முழுக்க அண்ணாமலைக்கு எதிராக தான் இருக்கு. ஸோ இவர் இனிமேட்டும் கட்சியில் நீடிப்பாரா இல்லை தலைவராக நீடிப்பாரா அப்படின்றது சந்தேகமான ஒரு விஷயமாகத்தான் இருக்கு. அந்த அளவுக்கு கட்சியில் இருக்கிற ஒருத்த விடாம அத்தனை பேத்துக்கு வந்து ஹனி டிராப் வச்சுட்டு இருக்காப்புல நம்ம அண்ணாமலை அவர்கள். அத்தனை பேர்த்தோட வீடியோவும் ஆகி அண்ணாட்டு இருக்கும் போல. அதனால தான் வந்து இவ்வளோ பேர் இவ்வளோ நாள் வந்து எல்லாருமே வந்து ஆஃப் ஆகி அமைதியாக இருந்திருக்காங்க. ஸோ இது நாள் வரைக்கும் வந்து அண்ணாமலை ஆடிட்டு இருந்தாப்புல. ஏடிஎம்கே வந்து இவ்வளோதான் இல்லை, அந்த அளவுக்கு எந்த அளவுக்கு டேமேஜ் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு டேமேஜ் பண்ணணும்னு நினைச்சாங்க. ஆனால் அதிமுகவை ஒன்றுமே பண்ண முடியல, ஒரு கூந்தலை கூட அசைக்க முடியல அப்படின்றதா உண்மை. எப்பா முதல்ல வாங்கச்சியை பார்ப்பா, உன் பதவியை காப்பாத்தி காப்பா அப்படின்ற மாதிரி தான் இப்போ பரிதாபத்திற்குரிய ஒரு நிலையில் இருக்காப்புல அண்ணாமலை. பாவங்க, எதுக்குங்க அந்த வேலை, பேசாம போலீஸாவே இருந்திருக்கலாமா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஐயோ பாவன்ற மாதிரி தான் அண்ணாமலையோட நிலைமையும் இப்போ இருக்குங்க. ஓகே, இதோட முடிச்சுக்கிறேன். இப்போ கிளம்புறது நான் சதீஷ் பாய்.